அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னா, கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில 30 ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடத்த காத்திருக்குதுங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய முருகரை முழுமையா வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி, ஈசனே இறைவனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கன்னி ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறியாதாங்க இருக்கு அந்த நிமிஷம் வரைக்கும். யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் கூட தெரியாம நடுத்தெருவில் நிற்கக்கூடிய நிலையில தான் கன்னிராசிக்காரங்களே நீங்க இருக்கீங்க. உங்களுடைய பொதுவான குணம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பேச்சுல காரமா பேசுனீங்கனாலும் உங்களுடைய இதயம் ஈரமா இருக்குங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட உங்களுடைய விடாமுயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் திட்டம் தீட்டி எளிமையா குறித்த நேரத்துல சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்கங்க கன்னிராசிக்காரங்களே. வெள்ளை மனசு கொண்டவங்க, தங்கமானவங்க, உண்மையானவங்க. எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவீங்க. அதே மாதிரி எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவீங்க. பழகிறது அதனாலயே என்னமோ தெரியல, உங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு அதிகமா இருப்பாங்க. நண்பர்கள் கூட்டம் எக்கச்சக்கமா இருப்பாங்கங்க. நீங்க இது நாள் வரைக்கும் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைச்சதில்ல. உங்களை அழிக்கணும்னு நினைச்ச எதிரிகள் கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களை அழிக்கணும்னு நினைச்சவங்களை கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க முருகர்கிட்ட கூட வேண்டுவீங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட கன்னி ராசிக்காரங்க. இது நாள் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கன்னி ராசிக்காரங்கனால ஒருத்தவங்க கூட கண்ணீர் விட்டது இல்லைங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க தான் நம்ம கன்னி ராசிக்காரங்க. நம்ம அழுதாலும் பரவாயில்ல, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க அழுவக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் புத்தி கூர்மையா இருக்குங்க. அதனாலயே என்னமோ தெரியல, இவங்களுக்கு அடுத்தவங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைனா அசால்ட்டா அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான தீர்வை ஈஸியா சொல்லுவாங்க. ஆனா இவங்களோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க. அதனாலயே என்னமோ தாங்க இவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாவே இருக்கு. நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல, ஒரு பிரச்சனைக்கு முடிவு இல்ல, அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இந்த நிலையெல்லாம் எப்பதான் மாறும்? கன்னிராசிக்காரங்களே, ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் மாத்திக்கிட்டீங்கன்னாவே போதும். உங்களுக்காக வாழ கத்துக்கிட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வந்துடும். அதுக்காக நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம் அப்படின்லாம் சொல்ல வரல. மத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க, தனக்கு மிஞ்சிதாங்க தானமும் தர்மமும். இதை புரிஞ்சு நடந்துக்குங்க கன்னிராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கை சிறப்பா அமோகமா இருக்கும்.
ஜோதிட சாஸ்திரப்படி, ஜோதிட திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வர 2.5 ஆண்டுகள் ஆகுதுங்க. அதன் ரீதியாக எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு ராசியிலிருந்தும் மீனம் ராசிக்கு இப்ப வந்திருக்கிறாரு. 30 ஆண்டுக்கு பிறகுதான் மீனம் ராசிக்கு வர முடியும். இந்த அதிசயம் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு வரக்கூடிய இந்த அதிசயம் மார்ச் மாசம் 29ஆம் தேதியே நடந்துருச்சு. இந்த அதிசயத்தினால உங்களுக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்லுவீங்க, இது வாழ் வரைக்கும் எங்க வாழ்க்கை என்னமோ சந்தோஷமா இருந்த மாதிரி, நீ சனி பகவான் வேற பெயர்ச்சி வருதுங்கிறீங்க, சும்மாவே அவர் ஆட்டி வைப்பாரு, இனி சொல்லவா வேணும், சால்ல சலங்கிய கட்டி விட்டாச்சு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. சனி பகவான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாரு. எல்லாருக்கும் வாழ்க்கையோட பாடத்தை தான் கத்துக் கொடுப்பாரு. வழியா எல்லாரும் அழிஞ்சிடணும், உலகத்துல யாருமே இருக்கக்கூடாது அப்படிலாம் பண்ண மாட்டாரு. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யாரு கூட பேசணும், யாரு கூட பழகணும், யார் வழியில போனா நல்லா இருக்கும் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி உங்க வாழ்க்கையோட முக்கியமான முடிவுகளை சனி பகவான் உங்களை யோசிக்க வச்சு நிதானிக்க வச்சு எடுக்க வைப்பார். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த சனி பெயர்ச்சி தான் இந்த 30 ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களை யாராவது எதிர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை எதிர்க்கக்கூடிய எதிரிகளுக்கெல்லாம் பரலோகம்தான். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த பலன்களை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அள்ளி தருதுங்க கன்னிராசிக்காரர்களே. கன்னிராசிக்காரர்களே, இந்த உலகத்துல எவ்வளவு அழகான விஷயங்கள் இருக்கு. பறவைகள், பூக்கள், செடிகள், கொடிகள், ஆறுகள், மலர்கள்னு அந்த விஷயங்களை எல்லாம் ரசிக்க கத்துக்கிட்டீன்னு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் பிரச்சனையாவே தோணாதுங்க. சந்தோஷமா உங்க வாழ்க்கை இருக்கும். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்களை அழிக்கணும்னு எதிரிகள் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. தூரத்திலிருந்து எதிரிகள் வரமாட்டாங்க, உங்க பக்கத்திலேயே இருப்பாங்க. அவங்களும் வேலை செய்ய மாட்டாங்க. நீங்க செஞ்சு நீங்க வாழ்க்கையில முன்னேறதும் உங்களுக்கு வயிறு எரியும். ஏதாவது ஒரு பேசிக்கிட்டோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டோ உங்களை வேலை செய்யாம விடுறதுக்கு தானும் வாழ மாட்டாங்க, அடுத்தவங்களையும் வாழ விட மாட்டாங்க. அவங்களாம் நிச்சயமா இப்ப நல்லாதான் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நிச்சயமா உங்க கண்ணு முன்னாடியே அழிஞ்சிருவாங்க. ஆனா நீங்க ஒரு நாளும் அழியணும்னு அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், தயவு செஞ்சு என்னை நிம்மதியா வாழ விடு, என்னோட வாழ்க்கைக்கு குறுக்கால வராதின்னு சொன்னாதான் நீங்க ஒரு முக்கியமான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து இடையில பேசுறதோ, முக்கியமான வேலை ஒரு மீட்டிங்ல இருப்பீங்க, அப்ப வந்து இடையில வந்து பேசுறதோ, டிஸ்டர்பன்ஸ் பண்றதோ, உங்க வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறதோ, இந்த அளவுக்கு ஜென்மங்கள் எல்லாம் இந்த காலத்துல இருக்கதாங்க செய்யறாங்க. இந்த ஜென்மங்கள்லாம் இப்ப நல்லா இருக்கிற மாதிரிதான் இருப்பாங்க. நிச்சயமா அது பெத்த தாயா கூட இருக்கலாம். அவங்களாம் சத்தியமா இந்த உலகத்துல வாழ்ந்து எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை வந்து இறப்புலதான் முடியும். ஜோதிடா இந்த விஷயத்த சொல்லக்கூடாது. நிச்சயமா அவங்க அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துவாங்க. அப்படி கொடுமைக்காரங்கள்லாம் இந்த உலகத்துல சனி பகவான் விட்டு வைக்கவே மாட்டார். தான் வாழ்க்கை என்ன அதை பார்த்துக்கிட்டு போகணும். வாழ்றவங்களோட வாழ்க்கையும் அழிக்கும்னு நினைக்கிறவங்க, அது பெத்த தாயா இருந்தாலும் அவளுக்கு அழிவுதான். அது என்ன, அடுத்தவங்க தனக்கு வேலை செய்யறதுக்கு முடியாது, தான் குழந்தைங்களுக்கு படிப்பு செலவு செய்ய முடியாது, பார்ட் டைம் ஜாப்பா போற குழந்தைய வேலை செய்யறதுக்கு விடமாட்டா. இப்படி ஒரு தாய் தேவையா அப்படின்னு ஒரு நாளும் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க நினைச்சது கிடையாது. ஆனா பெத்த தாய் அவளை அதை பத்தி நினைச்சது இல்லையே. அந்த குழந்தை வேலை செய்யும் போது கூட அதை டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, வேலை செய்ய விடாம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறா. அப்படி ஒரு ஜென்மம் ஏன் இருக்கணும் அப்படின்னு தான் சனி பகவான் நினைப்பாரு. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்கள் வரப்போகுதுங்க கன்னிராசிக்காரங்களே. உங்களை எதிர்க்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் நரகம். அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில சனி பகவான் மாற்றத்தை அள்ளித்தர போறார். நீங்க நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க, சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க. சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை இரட்டிப்பா தருவார். கன்னி ராசிக்காரர்களே, இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் வரப்போகுதுங்க. சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு இடம் பெயர்ந்து உங்களுடைய நட்சத்திரத்துல ரொம்ப நாள் வாழ போறாருங்க. 2027 வரைக்கும் இருக்க போறாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை நிகழ்த்திட்டு தான் போவாருங்க. வெள்ளை மனம் கொண்ட கன்னி ராசிக்காரர்களே, இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம்தான். இருள் நிறைந்த உங்க வாழ்க்கை நீ சந்தோஷமா மாறப்போகுது, நிம்மதியா மாறப்போகுது. கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை சந்திக்க போதீங்க. இதுவரை உங்களது ரண ருண ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி களத்திரஸ்தானத்துக்கு போகிறாருங்க. மூன்றாம் பார்வையால பாகியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால சனியையும், 10ஆம் பார்வையால சுகஸ்தானத்தையும் பாக்குறாருங்க. இதனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்னா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், பணங்காசு இல்லாதவங்களுக்கு கையில பணங்காசு வரும், கடன் வாங்கி வாழ்ந்தவங்க வாழ்க்கையில 4 பேர்த்துக்கு கடன் தர அளவுக்கு உயர போறீங்க, அடுத்தவங்க கிட்ட கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க சொந்தமா ஒரு குடிசை தொழில் தொடங்க போறீங்க, வீடு சொந்தமா இல்லாதவங்க புதிதா வீடு கட்ட முயற்சிக்க போறீங்க. இந்த மாதிரி புது புது விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். தொழில முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அது சிறந்த வாழ்க்கை துணையோடு நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகளாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேரும். நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. குலதெய்வ வழிபாடு உங்கள் குடும்பத்தில் நிம்மதியை தரப்போகுது. நீண்ட நாளா நீங்க வச்சுக்கிட்டு இருந்த வேண்டுதலை எல்லாம் கடவுளோட அருளால நீங்க நினைச்சபடி நிறைவேற்ற போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது, சந்தோஷம் நிலவ போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அனைத்து விஷயங்களுமே நீங்க எதிர்பார்த்தபடி நடக்க போகுது. சொல்ல போனா என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்ச உங்க வாழ்க்கையில இனிதான் வாழ்க்கையே தொடங்க போகுது. சந்தோஷம் நிம்மதி அப்படின்னா என்னன்னே தெரியாத உங்க வாழ்க்கையில நீ சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான் இருக்க போகுது. கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. வியாபாரிகள் எடுத்துக்கிட்டா பொறுமையோட செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. பொறுமை மட்டும் கடைபிடிங்க. அரசியல்வாதிக்கு பெயரும் புகழும் தேடி வரப்போகுதுங்க. புதிய பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வருது. அந்த பதவிகளை எல்லாம் பொறுப்போட பொறுமையுணர்வோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்க அரசியல் வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க.
மாணவ செல்வங்களுக்கு கல்வி அமோகமான வெற்றியை அள்ளித்தரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் பாராட்டெல்லாம் கிடைக்க போகுது. சக கலைஞர்களுக்கு உங்களுடைய திறமைகளை பத்தி எல்லாம் வியக்க போறாங்க. உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்க தட்டி அடிச்சிடாதீங்க. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சேரை நீங்க தான் பயன்படுத்திக்கணும், அடுத்தவங்களுக்கு தரக்கூடாது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க. பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்க போறீங்க. உற்றார் உறவினர்கள் வந்து உங்களை பத்தி அழகா பேச போறாங்க. புரளி எல்லாம் பேச போறாங்க. புரளி பேசுறாங்களா, அதுல என்னங்க அழகு இருக்கு? நல்ல விதமான புரளி, நீங்க நல்லா இருக்கீங்க, வாழ்க்கையில் நல்ல விதமா முன்னேறினீங்க அப்படிங்கிற மாதிரி புரளி பேச போறாங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உத்திரம் 2 3 3 4வது பாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த சனி பயிற்சி வீண் செலவுகள் எல்லாம் குறைய போகுது. வாகனம் மூலம் செலவுகள் உண்டாகும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பயண சுகம் கிடைக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு கூடுதல் கவனமா தேவைப்படுதுங்க. ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல வந்து லாபம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இந்த சனி பயிற்சி இருக்குன்னு பார்த்தா தேவையான பதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பணி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. சித்திரை 1 2வது பாதம் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா